திருச்சியில இன்றைய தினம் உங்களை சந்திப்பதில் மகிழ்ச்சி நம்முடைய மாவட்ட தலைவர் அவர்களும் மாவட்டத்தினுடைய பொருளாளர் மற்றும் அனைத்து மாவட்டத்தினுடைய நிர்வாகிகளும் இங்கே இருக்கிறார்கள் நம்முடைய தமிழகத்தில் குறிப்பாக திருச்சி டெல்டா மாவட்டங்களில மிக மிக மோசமான அளவுல இந்த நெல் பிரிக்யூட்மெண்ட் வந்து மிக மோசமான அளவில் நடந்து கொண்டிருக்கு நாம் தொடர்ந்து நான்கரை வருடங்களாக தொடர்ந்து இந்த ஆட்சி வந்ததிலிருந்து இந்த நெல் கொள்முதல் குறித்து நான்கரை வருடங்களாக தொடர்ந்து வலியுறுத்தி கொண்டிருக்கிறோம் இந்த நெல் கொள்முதலை முறையாக செய்ய வேண்டும் நிறைய நெல் வீணடிக்கப்படுகிறது என்பதை எல்லாம் தொடர்ந்து சொல்லிக் கொண்டிருக்கிறோம் கிட்டத்தட்ட இந்த நான்கரை வருடங்கள்ல மூணு புள்ளி ஏழு ஐந்து லட்சம் மெட்ரிக் டன் நெல் வீணடிக்கப்பட்டிருக்கிறது இந்த அரசாங்கத்தினால் அது இது வந்து கிட்டத்தட்ட ஐநூறு கோடிக்கும் மேலான நெல் இது இங்கே இந்த வருடமே வீணடிக்கப்பட்டிருக்கிறது சொன்னால் அது மிகையாகாது ஒரு நாளைக்கு இரண்டாயிரம் பேக் செய்ய வேண்டிய இடத்துல இவங்க ஒரு அறுநூறுல இருந்து எழுநூறு பேக் கூட மூட்டை கூட நில்ல செய்ய அந்த ப்ரொக்யூர் பண்ண முடியல எழுநூறு மூட்டை கூட இவங்களால கொள்முதல் செய்ய முடியவில்லை என்றால் இந்த அரசாங்கம் இருந்து என்ன பயன் இது விவசாய விரோத அரசாங்கமாகத்தான் நாம் பார்க்கிறோம் குறிப்பாக ஒரு மூட்டைக்கு நாற்பது ரூபாய் ஒரு பக்கம் டாஸ்மாக் பாட்டிலுக்கு பத்து ரூபாய் இந்த பக்கம் அதாவது டாஸ்மாக் பாட்டில் வித்தா பத்து ரூபாய் இங்க கொள்முதல் செஞ்சா வாங்கினா மக்கள்கிட்ட இருந்து வாங்கினா நாற்பது ரூபாய் மக்களிடம் விற்றால் பத்து ரூபாய் மக்களிடம் வாங்கினால் நாற்பது ரூபாய் வாங்குவது விற்பது என்று எல்லாவற்றிலும் வீட்டிலும் கொள்ளை எடுத்துக் கொண்டிருக்கிற ஒரு திராவிட மாடல் திமுக அரசு இது வீட்டுக்கு போக வேண்டிய அரசு ஆனால் தொடர்ந்து மத்திய அரசு அப்படி செய்து விட்டது மத்திய அரசு இப்படி செய்து விட்டது என்ற சொல்கிற முதல்வர் இது குறித்து வாய்மூடி மௌனமாக இருப்பதன் மர்மம் என்னவென்றால் நாற்பது ரூபாய் மத்திய அரசு இந்த நெல் கொள்முதலுக்காக இந்த நெல்லை விவசாயிகளிடம் கொள்முதல் செய்து அதை பாதுகாக்கக்கூடிய வகையில மிக அதிகமான நிதியினை வழங்கிக் கொண்டிருக்கிறது உணவு பாதுகாப்பின் மூலமாகவும் இந்த உணவை எப்படி சேமிப்பது நெல்லை எப்படி சேமிப்பது எப்படி கொள்முதல் செய்வது என்பதில் எல்லாத்துக்கும் மத்திய அரசு பணம் இருக்குது அப்படிப்பட்ட ஒரு கட்டமைப்பை பெருக்குவதற்கு பணம் அளித்தும் கூட நிதி அளித்தும் கூட அதை முறையாக செய்ய தவறி இருக்கிறது இந்த தமிழக திராவிட மாடல் திமுக அரசு இதுல பெருமை பெற்றுக் கொள்கிறார்கள் நான்கரை வருடங்களாக இவர்கள் என்ன செய்து கொண்டிருந்தார்கள் இன்னைக்கு வந்து உணவுத்துறை அமைச்சர் சக்கரபாணி சொல்றாங்க ஏற்கனவே அன் அதிமுக அரசு எப்படிதான் இருந்துச்சு அப்படின்னு அது விட்டு அன் அதிமுக எப்படி இருந்துச்சு சொல்ல முடியும் நீங்கள் என்ன சொன்னீர்கள் என்ன செய்திருக்கிறது நீங்கள் சொன்னதையும் செய்யவில்லை சொல்லாததையும் செய்யவில்லை வருமுன் காப்போம் அப்படின்னு சொன்னீங்க ஆனால் வந்த பின் பார்க்கிற அரசாங்கம் தான் இந்த அரசாங்கம் இருக்கிறதே தவிர வருமுன் காப்பதாக இல்லை இந்த சாகுபடியில இந்த முறையில இந்த நேரத்துல அதுவும் மழை பெய்கின்ற இந்த காலத்துல சப்பேனும் ஒரு விவசாய கொள்முதல கவனம் செலுத்தவில்லை மழை வரும்னு தெரியும் சாலைகள் எவ்வளவு மோசமாக இருக்கிறது நான் இப்பொழுது சமயபுரத்திலிருந்து வருகிறேன் சமயபுரத்திலிருந்து இங்க வருவதற்கு எனக்கு ஒன்றரை மணி நேரம் ஆகிறது என்று சொன்னால் அந்த அளவிற்கு இன்றைக்கு போக்குவரத்து மிக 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 மோசமாக இருக்கு திருச்சி சாலைகள் எல்லா சாலைகளுமே நீங்க இன்னைக்கு தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய எந்த ஒரு நகரமாக இருந்தாலும் உண்மையிலேயே திருச்சி நகரத்துல இருக்கக்கூடிய இந்த போக்குவரத்து நெரிசலை கண்டு நான் உண்மையிலேயே வருத்தப்படுகிறேன் ஒரு அற்புதமான நகரமாக இருக்கக்கூடிய திருச்சி நகரமானது குண்டும் குழியுமாக ஏதேனும் ஆகிவிடுமா என்ற பயத்தோடு வாகன ஓட்டிகள் இங்கே வாகனத்தை செலுத்திக் கொண்டிருக்கிறார் சொன்னால் அவ்வளவு மோசமான ஒரு நிலைமையில இருக்குது கோயம்புத்தூர் அப்படிதான் இருக்குது சென்னையும் அப்படிதான் இருக்குது நாலரை வருடங்கள்ல சாலை அடிப்படை தேவையான சாலை வசதிகளோடு செய்து கொடுக்க முடியாத ஒரு மோசமான திராவிடர் மாடு திமுக அரசாக திகழ்கிறது அப்படின்றதுதான் மிக முக்கியமானது அப்படி என்னதுக்கு தான் நீங்க செலவு பண்ணி விவசாயிகளுக்கு செலவு செய்யல மாணவர்களுடைய கல்வி கடனை ரத்து செய்வானுங்க அதை ரத்து செய்யல பெண்களுக்கு பாதுகாப்பு இல்லை ஏழைகளுக்கு உங்களால் ஒன்றுமே செய்ய முடியவில்லை இப்படி தொடர்ந்து பல்வேறு விஷயங்களை ஏழை பள்ளி மாணவர்களுக்கு என்ன செஞ்சீங்க இன்னைக்கு ஏழை பள்ளி மாணவர்களுக்கு அரசு பள்ளி மாணவர்களுக்கு கேரள அரசாங்கம் பி ஸ்ரீ ஸ்கூல் திட்டத்துல நாங்கள் இணைகிறோம் எங்களுடைய அரசு பள்ளி மாணவ மாணவிகளுக்கு கட்டமைப்பு தேவை நல்ல கல்வி தேவை என்று உணர்ந்து புத்தி வந்து அந்த கம்யூனிஸ்ட் அரசுக்கே கம்யூனிஸ்ட் அரசுக்கே புத்தி வந்திருக்குது இப்போ பி ஸ்ரீ திட்டத்துல நாங்கள் இணைந்து கொள்கிறோம் என்று சொல்லி மூன்று நாட்களுக்கு முன்னாலே சொல்லி இருக்கிறது அந்த அரசு ஆனால் இங்கே தமிழ்நாட்டுல சன்சைன் பள்ளி உட்பட பல்வேறு திமுக நடத்தும் பள்ளி சன்சேன் பள்ளி நான் சொல்றது சொல்றதுக்கு முதல் குடும்பம் நடத்தும் பள்ளி அந்த பள்ளியினுடைய நேற்று அவருடைய செய்தி தொடர்பாளர்கள் பேசும்போது தனியார் கல்வி எப்படி நீங்க வந்து ஆகாஷன் போட போட்டு வச்சிருவாங்க யாரோ போய் பார்க்கல அங்க பல மொழிகள் சொல்லிக் கொடுக்கப்படுகின்றன மூன்றாவது மொழி சொல்லிக் கொடுக்கப்படுகிறது எங்க இந்த சன்சைன் பள்ளியில மற்றும் துறைமுருகன் அவர்கள மகன் நடத்தும் இருந்து எல்லா பள்ளிகளும் அந்த மாதிரி இருக்குது நேரு அவர்கள் நடத்தும் பள்ளியில கூட இருக்கும் எல்லாரும் பொன்மொழி நடத்தும் பள்ளியில கூட இருக்கும் ஆனால் அரசு ஏழை அரசு பள்ளி மாணவர்களுக்கு இது மறுக்கப்படுகிறது ஏன் நம்முடைய கேள்வியாக இருக்கு கம்யூனிஸ்டுகளுக்கே அறிவு வந்த பிறகு இங்க திராவிட மாணவர்களுக்கு அறிவு வரவில்லை என்றால் என்ன மற்ற தனியார் பள்ளி மாணவர்களுக்கு கிடைக்கக்கூடிய அந்த கல்வி அந்த அறிவு உறுதியாக ஏழை அரசு பள்ளி மாணவர்களுக்கு கொடுக்கணும் கிட்டத்தட்ட ஒரு கோடி ரூபாய் ஒவ்வொரு பள்ளிக்கும் இந்த பிஎம்சி திருத்தினால கிடைக்கும் சொன்னா கணக்கு போட்டு பாருங்க எத்தனை நூற்று கணக்கான பள்ளிகள் தமிழ்நாட்டில் அரசு பள்ளிகள் அதை பயன்பெறும் அந்த ஏழை மாணவர்கள் பயன்பெறுவார்கள் ஆனால் அதையெல்லாம் தாண்டி இதை தூண்டிவிட்டு மொழி ரீதியான பிரச்சனைகளாக இதை வந்து தூண்டி விடுகிறது திராவிட முன்னேற்ற கழக அரசு கனிமொழி இன்னைக்கு சொல்றாங்க யார் வேண்டுமானாலும் அரசியலுக்கு வரலாம் நடிகர்கள் அரசியலுக்கு வரக்கூடாது என்று நான் சொல்லவில்லை ஆனால் அவர்களுக்கு சமுதாய பார்வை இருக்க வேண்டும் சமுதாயம் நன்றாக இருக்க வேண்டும் பெண்கள் வாழ்வில் முன்னேற்ற வேண்டும் இதுதான் வந்து இரண்டு விஷயம் கனிமொழி சொல்றாங்க யாருக்கு அதை சொல்ல வேண்டும் அவருடைய அண்ணன் நடத்துகிற ஆட்சியில இங்க என்ன நடக்கிறது என்பதை நாம் பார்க்க வேண்டும் சமுதாயத்தை நாசமாக்குவது இன்னைக்கு ஒரே ஒரு விஷயம் தான் வழங்கக்கூடிய சாராயம் தான் திருத்த வேண்டும் என்று சொன்னால் உடனடியாக சாராய கடைகளை மூட வேண்டும் வேண்டும் என்று கனிமொழி சொல்லாதது ஏன் பத்து ரூபாய் ஒரு பாட்டிலுக்கு வசூல் பண்றதுனால பெண்களுக்கு இங்கு பாதுகாப்பு இல்லாத ஒரு சூழ்நிலை நிலவுகிறது தமிழ்நாட்டில் திருச்சி உட்பட எல்லா அப்படிதான் இருக்குது அப்போ இதை தன்னுடைய அண்ணனுக்கு தன்னுடைய கட்சியினுடைய தலைவருக்கு சொல்ல வேண்டிய அறிவுரையை கனிமொழி அவர்கள் வந்து பேசுவது என்பது ரொம்ப வாய்ப்பாக இருக்கிறது நேற்று தினம் வைகோ அவர்கள் வேலூர்ல பேசுறாங்க என்னைக்கோ நடந்து யாரோ எப்பயோ சொன்னதா இப்போ வந்து கையை வெட்டுவோம் காலை வெட்டுவோம் பேசுறாரு இந்த திராவிட மாடல் திமுக அரசு வேடிக்கை பார்த்துக் கொண்டிருக்கிறது பி வே ராமசாமியினுடைய சிலைகளை அகற்றுவேன் என்று சொன்ன அந்த கைகள் எங்கே என்று சொல் நான் வந்து பார்க்கிறேன் அந்த அந்த கைகளை வெட்டுகிறேன் அதற்கும் நானும் தயாராக இருப்பேன் என்றெல்லாம் வீரவசனம் பேசுகிறார்கள் அரசியல்ல ஒரு செல்லா காசு ஆகிவிட்ட வைகோ வன்முறையை தூண்டும் விதமாக ஒருவருடைய கையை வெட்டி விடுவேன் என்று பேசுவது என்ன மாதிரியான ஒரு நாளைக்கு அப்படி பாத்தீங்கன்னா அவருக்கு வந்து யூ ராமசாமி நாயக்கர் அவர்கள் மிகப்பெரிய மனிதராக இருக்கிறார் நான் மறுக்கவில்லை யாராவது தவறாக பேசியிருந்தார் என்று சொன்னாலும் நீங்க வழக்கு போடுங்க தவறு இல்லை சட்ட ரீதியாக வழக்கு தொடருங்கள் ஆனா கையை வெட்டுவேன் சொல்றது என்ன மாதிரியான ஒரு விஷயம் அப்போ சனாதன தர்மத்தை ஒழிப்பேன் அதாவது இந்து மதத்தை அழிப்பேன்னு சொல்ற ஆக வெட்டுவேன் யாராவது கிளம்பிட்டா என்ன அப்படி எல்லாம் பேசக்கூடாது தொடர்ந்து இந்து மத நம்பிக்கைகளை இந்து சின்னங்களை இந்து மதத்தை இழிவுபடுத்தி பேசக்கூடிய தினந்தோறும் தமிழ்நாட்டில் இருக்காங்க அப்ப அவங்க எல்லாம் மோசமாக வெட்டுவேன் ஏற்றுக்கொள்வார்கள் என்ன அர்த்தம் நெகட்டிவ் வைக்க அதை தான் இருக்க சட்ட அமைச்சர் ரகுபதி சொல்றாரு ஒரு டிஜிபிய இவங்களுக்கு போடுவதற்கு டிஜிபிய யார் சீனியர் மூணு பேர் அதான் ஒரு டிஜிபிய முறையாத பேர்து துப்பு இல்லாத ஒரு அரசாங்கமாக இந்த அரசாங்கம் இருக்கிறது ஆனால் சட்ட அமைச்சர் தொகையாக உச்ச நீதிமன்றத்தில் வழக்கு இருக்கிறது உச்ச நீதிமன்றத்தில் என்ன வழக்கு எங்க தடை இருக்கிறது மூன்று மாதங்களுக்கு முன்னே அல்லது முப்பது மாதங்களுக்கு முன்னாலே தெரியும் இந்த இப்ப இருக்கிற இருந்த டிஜிபி அவர்கள் அவரு ஓய்வு பெற போகிறார் தெரியும் ஆனால் அப்போதெல்லாம் சும்மா இருந்து கோட்டை விட்டு விட்டு நான் இரண்டு மாதம் போயிட்டு இவர்களுக்கு இன்னும் தள்ளி போட்டால் தங்களுக்கு தேவையான ஒரு நபரை கொண்டு வருவேன் என்று சொல்வதெல்லாம் மிக மோசமான ஒரு ஒரு உண்மையிலேயே ஒரு இந்த நடவடிக்கையானது இப்படிப்பட்ட ஒரு விஷயமானது வன்மையாக கண்டிக்கத்தக்கது இன்னைக்கு உச்ச வந்து இதுக்கு தடையும் போல இதுக்கு எந்த விதமான ஒரு பேன கிடையாது அப்படி இருக்கும்போது உச்ச புதுசா இப்போ மத்திய அரசாங்கம் தனக்கு வேண்டிய ஆட்களை கொண்டு வரணும் செய்யறதுக்கு அதை அப்படி செய்யறாங்க சொல்லுவது என்பது வேடிக்கையாக இருக்கிறது நீங்கள் தவறு செய்திருக்கிறீர்கள் காவல்துறையில அரசியலை அரசியல் விளையாட்டு விளையாடி கொண்டிருக்கிறீர்கள் கரூரில் திருச்சி பக்கத்தில் இருக்கிற கருவில ஒரு சில இப்ப ஒரு மாதத்திற்கு முன்னால் ஒரு மாதத்திற்குள்ளாக நடந்த மிகப்பெரிய ஒரு மோசமான ஒரு ஓரமான ஒரு சம்பவம் அதற்கு காவல்துறை பொறுப்பேற்று அந்த எஸ்பிஐ கூட தூக்கல ஏன் ஏன்னா கள்ளக்குறிச்சியில வந்து அந்த எஸ்பிஐ நீங்க தூக்கினீங்க எல்லா இடத்துலயும் நடவடிக்கை எடுத்தீங்க ஆனா இங்க கரூரில் இருக்கக்கூடிய காவல்துறை கண்காணிப்பாளரையோ அல்லது மா ஆட்சியரையோ அவர்கள் மீதோ இதுவரையும் நடவடிக்கை எடுக்காது ஏன் ஒரு அனுமதி ஏன் கேட்கணும் பொதுக்கூட்டம் நடத்துவதற்கு ஏன் அனுமதி கேட்கணும் அங்கு காவல்துறையுடைய பாதுகாப்பு வழங்க வேண்டும் என்பதற்காக அனுமதி கேட்கப்படுகிறது இடத்தை நீங்க பயன்படுத்தணுன்றதுக்காக இல்லை அந்த இடத்துல நாங்க நடத்த போறோம் எங்களுக்கு பாதுகாப்பு கொடுங்க அது யாருடைய கடமை அதை விட்டு விட்டு பழியை தூக்கி யார் மேலோ போடுவது இந்த பக்கம் இப்படி சொல்லிவிட்டு இன்னொரு நாள் திருமாவளவன் அவர்கள் ஹைகோர்ட் வாசல்ல ஹைகோர்ட் ஹைகோர்ட் வெளியவே ஒரு நபரை இடித்து தள்ளுகிறது அந்த அவருடைய வாகனம் அந்த நபர் ஏன் என்று கேட்கிறார் உடனடியாக அவரை சூழ்ந்து கொண்டு அடிக்கிறார்கள் அந்த வாகனத்தை நொறுப்புகிறார்கள் காவல்துறை இரண்டு பேர் மீது எஃப்ஐஆர் போடுகிறார்கள் அதுவும் சொன்ன பிறகு இதெல்லாம் என்ன விதமான ஒரு இப்படி இந்த நான்கரை வருடங்களாக தமிழகத்துல ஒரு காட்டாட்சி தர்பார் பாசிச திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய ஆட்சி நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது எங்களுடைய மாநில தலைவர் திரு நயினார் நாகேந்திரன் அவர்கள் தமிழ்நாடு முழுக்க கடந்த வாரத்திலிருந்து தொடர்ந்து எல்லா தொகுதிகளும் இருநூத்தி முப்பத்தி நான்கு சட்டமன்றங்களுக்கும் சென்று அங்கே மக்களுடைய குறைகளை கேட்டறிந்து இந்த திமுக ஆட்சியானது அகற்றப்பட வேண்டிய ஆட்சி என்பதை மிக தெளிவாக ஒவ்வொரு மாவட்டத்திற்கும் ஒவ்வொரு சட்டமன்ற தொகுதிக்கும் சென்று அங்க அங்கிருக்கக்கூடிய மக்களிடம் சென்று முறையிட்டுக் கொண்டிருக்கிறார் இது ஒரு மிகப்பெரிய ஒரு இயக்கமாக ஒரு சக்தியாக திமுகவை அகற்றக்கூடிய ஒரு நல்ல ஒரு நோக்கத்துடன் அமைந்திருக்கக்கூடிய ஒரு பேரணி மற்றும் இது ஒரு மிகப்பெரிய யாத்திரை என்று நாங்கள் சொல்கிறோம் இது மாதிரியான ஒரு விஷயம் தமிழ்நாட்டில் நிறைய நடைபெற்றுக் ஒரு புறம் எதிர்கட்சித் தலைவர் திரு எடப்பாடி பழனிசாமி அவர்கள் அவர் மக்களை சந்தித்துக் கொண்டிருக்கிறார் இந்த பக்கம் நாம் மக்களை சந்தித்துக் கொண்டிருக்கிறோம் இப்படியாக இன்னைக்கு இவ்வளவு மோசமாக கல்வி ரீதியாக நாம் ஏழை எளிய மாணவருடைய கல்வியை பறிக்கக்கூடிய ஒரு ஆட்சியை தான் திமுக தந்து கொண்டிருக்கிறது என்பதை தெளிவாக சொல்கிறோம் விவசாயிகளுக்கு எதிரான ஒரு ஆட்சியாகத்தான் நாம் அதை பார்க்கிறோம் அதே மாதிரி வந்தரையை தூண்டக்கூடிய நபர்கள் யாராக இருந்தாலும் வைகோ அவர்கள் பேசியதற்கு அவர் ஒரு ஃபிரஸ்ட்ரேஷன்ல ஒரு மோசமான ஒரு அரசியலை விட்டு விலகக்கூடிய ஒரு சூழ்நிலை ஒன்று அவர் நினைக்கலாம் அதனால கூட பேசியிருக்கலாம் ஆனாலும் கூட ஒரு முதிர்ந்த ஒரு அரசியல்வாதி இப்படி எல்லாம் இருப்பது அதை கண்டிக்காமல் கண்டுகொள்ளாமல் இருப்பது என்பது அதை விட மோசமானது இதைத்தான் நாம் சொல்கிறோம் தமிழகத்தினுடைய பொருளாதார இந்த பொருளாதாரத்தை நாசமாக்கி இருக்கிறது இந்த நான்கு ஆட்சி நாம் சரி செய்ய வேண்டும் என்று சொன்னால் வரக்கூடிய தேர்தல்களில் அஇஅதிமுக தலைமையில தமிழ்நாட்டில் இயங்கக்கூடிய தேசிய ஜனநாயக கூட்டணி இங்கே வெற்றி பெறும் உறுதியாக வெற்றி பெறும் அனைத்து எதிர்கட்சிகளும் எங்களோடு இணைந்து திமுக ஆட்சியை வீழ்த்த வேண்டும் என்று நாங்கள் கேட்டுக்கொள்கிறோம் வேற ஏதாவது பத்து ரூபாய் ஆகும் போது பத்து பத்து ரூபாவா தினந்தோறும் சாராயத்துக்கு வாங்குற பணம் முப்பது கோடி ரூபாய் தமிழ்நாட்டில் ஒரு நாளைக்கு ஒரு மாதத்திற்கு தொள்ளாயிரம் கோடி ரூபாய் ஒரு வருடத்திற்கு பத்து ஆயிரம் கோடி ரூபாய் தனக்கு போடுங்க யாருக்கு போகுது பத்தாயிரம் கோடி அதே மாதிரி தான் இது ஆட்சியாளர்களுக்கும் அதிகாரிகளுக்கும் தான் பங்கு

யார் கொடுக்குறாங்க மத்திய அரசு தான் பணம் நிதி திட்டம் மத்திய அரசாங்கத்தினுடைய நிதி மத்திய அரசாங்கத்தினுடைய ஆனால் அந்த பயனாளிகளை யார் கொடுப்பது யார் சொல்வது மாநில அரசு மாநில அரசு யாருக்கு சொல்கிறோமோ இப்ப குறைஞ்சிருக்கு ஏன் குறைஞ்சா கண்டுபிடிச்சிருக்காங்க நிறைய போலி பயனாளிகளை இந்த அரசாங்கம் புகுத்தி இருக்கிறது எங்கும் ஊழல் எதிலும் ஊழல் அப்படின்னா திமுக தான் அப்போ இந்த அரசாங்கம் அதை செய்திருக்க வேண்டிய விவசாயிகளுடைய இப்போ ஒரு ஒரு நீங்கள் சொல்கிற அந்த சென்டர் ப்ரொக்யூர்மெண்ட் சென்டர் கொள்முதல் நிலையங்கள் அமைக்க வேண்டியது யாருடைய கடமை மாநில அரசாங்கத்தினுடைய கடன் ஆனால் அதற்கு கூட மத்திய அரசாங்கம் நிதி உதவி வழங்குகிறது அதுதான் நான் சொல்றேன் அதை முறையாக பயன்படுத்தி இருக்கிறார்களா என்றால் இல்லை இது முழுக்க முழுக்க மாநில அரசுடைய கவனக்குறைவு இன்னைக்கு விவசாயிகளுக்கு அந்த கௌரவ நிதி விவசாயிகளுடைய காப்பீடு விவசாயிகளுடைய காப்பீடு தான் அந்த காப்பீடுனுடைய பிரீமியம் முதல்ல மத்திய அரசாங்கம் வழங்கி விடுகிறது அதை அதை மிக மிக தாமதமாக மாநில அரசு வந்து வழங்குது அதுதான் விஷயமே நகை கடன் நகை கடன் அலுவலகத்தில் நகை வந்து சொன்னாங்க எல்லாருக்கும் ரத்து பண்ணல இது அனைத்துமே மாநில அரசாங்கத்தினுடைய கடமை திமுக தூண்டுதலை நான் பார்த்துக் கொண்டுதான் இருக்கிறோம் திமுக அதனுடைய கூட்டணி கட்சிகள் தூண்டி விடுகின்றன ஒரு சில விவசாயிகள் ஒரு சில விவசாய நான் விவசாயி விவசாயிகளின் தலைவர் சொல்லிக்கூடிய சொல்லிக் கொள்ளக்கூடிய ஒரு சிலரை தூண்டி விடுகிறார் அவ்வளவுதான் விஷயம் எல்லாருக்குமே எல்லா விஷயமும் தெரியும் நான் அதான் சொன்னேன் வரிசையா திட்டம் போடுங்க காப்பீட்டு திட்டம் விவசாயிகளுடைய கௌரவ நிதி அதே மாதிரி யூரியா யூரியா வந்து அவ்வளவு தட்டுப்பாடு இருக்குது யூரியாக்கான சப்சிடி யார் கொடுக்குறாங்க மத்திய அரசு தானே மாநில அரசா கொடுக்குது அப்ப இன்னைக்கு இருக்கக்கூடிய அத்தனை கட்டமைப்புகளும் அதே மாதிரி நாம வந்து இ மண்டிஸ் கொண்டு வந்தோம் ஆனா தமிழக அரசு அதை விரிவுபடுத்த மறுக்கிறது இ மண்டிஸ்ல கொண்டு வரது என்ன ப்ராப்ளம் இருக்குது இ மண்டிஸ் வந்துருச்சு சொன்னாக்க இந்தியா முழுக்க யாராலும் வாங்க முடியும்ல அப்ப இவ்வளவு கட்டுப்பாடுகளை விதிப்பது யார் என்றால் தமிழக அரசு தான் எதற்காக விதிக்கிறது இதுல ஊழல் செய்ய எல்லாமே டீசென்ட்ரைஸ் ஆயிருச்சுன்னு சொன்னா ஊழலை வந்து இவங்க செய்ய முடியாத போயிடும் பயப்படுறாங்க அவ்வளவுதான் விஷயம் திருமாவளவனுடைய தூண்டுதலினால் அவருடைய கட்சிக்காரர்களிடமிருந்து பாதுகாப்பு தமிழக மக்களுக்கு தான் தேவையை தவிர திருமாவளவனுக்கு பாதுகாப்பு தேவையே கிடையாது திருமாவளவன் தொடர்ந்து நின்று நேற்றல்ல எப்பொழுதுமே இந்துக்களுக்கு எதிராக வன்முறை பேச்சு சிறுபான்மை மக்களை தூண்டி விடுவது சரக்கு மிடுக்கு என்று பேசுவது இதெல்லாம் நீங்களும் கேட்டிருப்பீங்க நான் திருப்பி அதை சொல்லணும்ன்ற அவசியம் இல்லை அவ்வளவு மிக மோசமான பேச்சு இந்து கோவில் இருக்கிற பொம்மைகள் எல்லாம் ஆபாசமாக இருக்கிறது என்கிற பேச்சு சனாதன தர்மம் குறித்து அதாவது இந்து மதம் குறித்து மிக மோசமான ஒரு பேச்சு ஏதோ மற்ற மதங்கள்ல ஜாதி இல்லாத மாதிரியும் இந்து மதத்துல மட்டும்தான் ஜாதி இருக்கிற எல்லாம் பேச்சு யாரோ இங்கிலீஷ்கார எழுதின ஒரு புத்தகத்தை கொண்டு வந்து நான் மனுஷப் பத்தியை கொளுத்துகிறேன் என்று பொய் சொல்லி வேஷம் நாடகம் ஆடுவது வெண்டி டோன்கள் எழுதிய புத்தகத்தை கொளுத்து விட்டீதான் மனுஷ பத்தி என்றெல்லாம் நாடகமாடி இந்து மதத்திற்கு எதிராக செயல்படும் ஒரு மதவாதி திருமாவளவன் அந்த மதவாதிக்கு துணை போகும் மதவாத கட்சிகள் திராவிட முன்னேற்றக் கழகம் காங்கிரஸ் போன்ற கட்சிகள் நேற்று என்ன நடந்துச்சு செல்வ உங்களுக்கு உங்க தெரியும் நேற்று என்ன நடந்துச்சு செம்பரம்பாக்கம் ஏரியில போய் அவர் வந்து தனியார் எப்படி திறந்து விடும் சொல்லி அவர் சொல்றாரு ஒரு அயோகியன் அப்படின்றாரு யாரோ ஒரு அரசு அதிகாரி பொதுப்பணித்து யார் அந்த அயோகியன் ஒரு எம்எல்ஏ நான் கேட்க அவர் சொல்றேன் எம்எல்ஏ என்னைய மதிக்கல என்ன வந்து ஜாதி ரீதியா ஒதுக்குறாங்க யார் உங்களை ஜாதி ரீதியா ஒதுக்குறாங்க நான் சொல்றேன் முதலமைச்சர் மு ஸ்டாலின் அவர்கள் செல்வ பிறந்தகையை ஜாதி ரீதியாக டிஸ்கிரிமினேஷன் யாராவது செய்திருந்தார் ஜாதி ரீதியாக அவர் மீது வன்மத்தை காட்டியிருந்தால் அந்த அரசு அதிகாரி மீது உடனடியாக நடவடிக்கை எடுக்க வேண்டும் ஒரு போன் பண்ணா சொல்லுவாங்களா யாருன்னு சீப் மினிஸ்டர் ஒரு ஃபோன் அடிச்சு திருமாவளவன் கிட்ட செல்வ பிரதிக கிட்ட செல்வ பிரதி யார் உங்களை மாதிரி ஒதுக்குறாங்க கேளுங்க என்ன பிரச்சனை கேளுங்க அவங்கள கூப்பிட்டு விசாரிங்க அஞ்சு நிமிஷம் ஆக்சன் எடுத்துருவாங்க ஆனால் அப்படி எல்லாம் இல்லை என்றால் ஜாதியை வைத்து வேண்டும் என்றே ஜாதி ரீதியான மோதலை உருவாக்குகின்ற செல்வ பிரந்தையை கைது செய்ய வேண்டும் நடவடிக்கை எடுக்கணும் அது செய்வாரா உண்மையிலேயே மனசாட்சியுள்ள ஒரு முதலமைச்சர் தன் மீது ஒரு எதிர்கட்சி தலைவர் அவர் கூட்டணி கட்சி தலைவர் ஒரு விஷயத்தை சொல்றார் என்னை வந்து டிஸ்கிரிமினேட் பண்றாங்க தீண்டாமை கொடுமை செய்றாங்க அப்படின்னு சொல்றாருன்னா அதில் உண்மை இருக்கும் பட்சத்துல அந்த அதிகாரியை அதிகாரி என்பது நடவடிக்கை எடுக்கும் சரிதானே நான் தவறு தவற சொல்றேன் ஆனால் அப்படி எல்லாம் இல்லை என்று கண்டுபிடிப்பு தேவனராவும் பத்து நிமிஷம் ஆமா பதினஞ்சு நிமிஷம் ஆமா அப்படி இல்லை என்று சொன்னால் தமிழ்நாட்டில் ஜாதி கலவரத்தை உருவாக்க துடிப்பதற்காக செல்வ பிரச்சனைக்கே கைது செய்யும் இது தொடர்ந்து இப்படிதான் பேசுறாங்க திருமாவளவர் கூட அப்படிதான் பேசுறாரு திருமாவளவன் என்ன சொல்றாரு அண்ணாமலை தான் ஆலமிச்சார் அண்ணாமலை எங்க ஆலமிச்சாரு அண்ணாமலை கேள்வி கேட்டாரு நான் பதில் போட்டா என்னையும் அண்ணாமலையும் ரொம்ப மோசமா வசைப்பாடு எங்களுக்கு மிரட்டல் விடுக்கிறார்கள் விடுதலை சிறுத்தை கட்சி ஆனா திருமாவளவன் எதிர்த்து பாதுகாப்பு காத்து என்ன என்ன நியாயம் அண்ணாமலையும் நாராயணனையும் மிரட்டுறாங்க விடுதலை சிறுத்தைகள் கட்சி ஆனால் திருமாவளவனுக்கு செட்டு பிளஸ் பாதுகாப்பு எதுக்காக மக்களுக்கு பாதுகாப்பு இல்லைங்க விடுதலை சிறுத்தைகள் கட்சினால ரோட்ல போறவங்களை வந்து சூற்றல போய் பின்னாடி போய் அடிக்கிறது சூட்டர் தள்ளுறது அவங்க திறந்துக்கிட்டு போறது உள்ள போய் அடிக்கிறது இதெல்லாம் செய்யறது யாரு நீதிபதி சொல்றாங்க சென்னை உயர் நீதிமன்ற நீதிபதி திருமாவளவில் தூண்டி விடுகிறார் அப்படின்னு ஓப்பனா சொல்லிடுறாங்களா இல்லையா இதை விட வேற என்ன வேணும் அதனால முதலமைச்சர் மனசாட்சியும் இந்த செல்வ பிரந்தகை விவகாரத்துல உடனடியாக அதை விசாரித்து தவறு யார் மீது செல்வ பிரந்தகை மீதோ அல்லது அவர் சொல்கிற அந்த அயோக்கியன் பொதுப்பணித்துறையில் இருக்கிற அந்த அயோக்கியன் அது யாரை சொன்னாருன்னு எனக்கு தெரியல பொதுப்பணித்துறையில அமைச்சர்ல இருந்து கீழே கிழக்கு வரைக்கும் இருக்கிறாங்க அப்ப சொல்லணும் கிளியர் பண்ணும் முதலமைச்சர் இதை தலையிட்டு உடனடியாக நடவடிக்கை எடுக்கணும் ஆனா செல்வ பிறந்த கிட்ட ஒரு விஷயம் என்னன்னு கேட்டீங்கன்னா அவரு இந்த டிஸ்கிரிமினேஷன் அதாவது ஜாதி ரீதியாக ஒதுக்குவது பத்தி எல்லாம் அவர் பேசுவதற்கு அவருக்கு உரிமை இருக்குதான் எனக்கு தெரியல ஏன்னு சொன்னால் ஒரு அகில அவருடைய அகில இந்திய தலைவர் கேட்பாங்க மல்லிகார்ஜுன கார்கே அவரே ஹைகமாண்ட் கேட்கணும்ன்றார் அகில இந்திய தலைவருக்கு யார் ஹைகமாண்ட் அப்படின்னா ஒரு அகில இந்திய தலைவராக இருக்கிறவர்களே ஒதுக்கக்கூடிய அதிகாரம் செலுத்தக்கூடியவர்கள் யாரும் ஆதிக்க சக்தி அல்லவா அந்த ஆதிக்க சக்தியை முதல்ல விட்டுட்டு அவர்கள் மீது விமர்சனம் வைக்கட்டும் செல்ல பிறந்த ராகுல் காந்தியின் மீது சோனியா காந்தியின் மீது அதன் பிறகு எங்களுக்கு அதாவதுங்க கூட்டணி தான் என்ன தேர்தலை சந்திக்க வேண்டும் தேர்தலை சந்திப்பதற்கு தான் எங்கள் கூட்டணி வெற்றி பெறும் எங்கள் கூட்டணி ஆட்சி அமைக்கும்னு ஏன் சொல்றோம் அப்படின்னு சொன்னா நாங்கள் தேர்தலை திமுக கூட்டணியை எதிர்த்து ஒரு மிகப்பெரிய கூட்டணி அமைத்து நாங்கள் வெற்றி பெறுவோம் என்று சொல்கிறோம் இதுல சில குழப்பங்கள் சில தேவையில்லாத விமர்சனங்கள்லாம் செய்கின்றன எங்களை பொறுத்தவரையில எங்களுடைய நோக்கம் இப்போதைய இலக்கு தேசிய ஜனநாயக கூட்டணி தமிழ்நாட்டில் வெற்றி பெறும் யார் ஆட்சி அமைப்பார்கள் ஒரு கட்சி தான் ஆட்சி அமைக்குமா இதெல்லாம் முடிவு செய்ய வேண்டியது அந்தந்த கட்சியினுடைய தலைமை அது குறித்தெல்லாம் நாம் பேச வேண்டிய அவசியமே இல்லை என்பதுதான் என்னுடைய கருத்து